ரிஷபராசி எல்லா காரியங்களிலும் நம்முடைய கொள்கையிலும் பிடிவாதமும் சுயநலமும் இருக்கக்கூடாது. வளைந்து நெளிந்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். வளைந்து நெளிந்து வாழ கற்றுக்கொள்ளக்கூடிய ராசி ரிஷபராசி தான். அப்படிப்பட்ட ராசி என்ன செய்யணும்? கொஞ்சம் கவனத்தோட. ஏன்னா உங்க ராசிக்கு பன்னெண்டுல குரு இருக்கார், ரிஷபராசிக்கு பன்னெண்டுல குரு இருக்காரு. அப்ப செலவினங்களை கவனமா பார்த்துக்கொள்ள வேண்டும். உங்க ராசிக்கு பாக்கியாதிபதி ஒன்பதுக்கு பத்துக்குரியவர் நல்லா இருக்கார், சனீஸ்வரன் நல்லா இருக்கார், கர்மாதிபதியும் அவர் தான், உங்களுக்கு பாக்கியாதிபதியும் அவர் தான். அப்படிங்கும்போது அவர் நல்லா இருக்கார். இருந்தாலும் செலவினங்களை குறைத்து கொள்ள வேண்டும், கண்ட்ரோல் பண்ண வேண்டும். கையில தங்காது. குரு பன்னெண்டுல அயன சயனத்துல இருப்பதனால் தங்காது. அப்போ ரிஷப ராசி, ரிஷப ராசிக்கு நீங்க என்ன லக்னம்? அப்ப லக்னாதிபதி எங்க இருக்காரு? ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிட்டாரா? ஆறு எட்டு பன்னெண்டுல மூணு ஆறு எட்டு பன்னெண்டு கூட வேண்டாம், ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிட்டாரான்னு பாருங்க. இல்லை நல்லா இருக்காரா? கேந்திரத்துல இருக்காரா? திரிகோணத்துல இருக்காரா? லக்னாதிபதி நல்லா இருந்தா, லக்னாதிபதி நல்லா இருந்தா, திரிகோணத்துல கேந்திரத்துல இருந்தா, சுப பலன் பெற்றிருந்தா, குரு பலன் பெற்றிருந்தா செலவு குறையும், செலவு குறையும். அதே உங்க ராசிநாதன் பன்னெண்டுல இருந்தா, உங்க ஜென்ம ஜாதகத்துல ராசிநாதே பன்னெண்டுல இருந்தா என்ன பண்ண முடியும்? உள்ளூர்ல பெரிய பங்களா கட்டியிருப்பீங்க, உள்ளூர்ல பெரிய பங்களா கட்டியிருப்பீங்க. ஆனா வெளியூர்ல போய் ஒரு குடிசையில வாழ முடியும். உள்ளூர்ல ஒரு பங்களாவில தான் இருக்க முடியும். பங்களா கட்டி ஓஹோன்னு இருப்பீங்க. ஆனா பத்து அறை இருக்கும், அஞ்சு பாத்ரூம் இருக்கும், ரெண்டு மெயின் பெட்டே நாலு பைட் இருக்கும். அப்படிலாம் இருந்து கட்டியிருக்கிறீங்க. நாலு கோடி அஞ்சு கோடி கட்டியிருப்பீங்க. ஆனால் அங்கே வாழ்றதுக்கு இருக்காது. லக்னாதிபதி பன்னெண்டுல இருந்தா வெளிநாடு தான், வெளி வாழ்க்கை தான், வெளியூர் தான், வெளி வாழ்க்கை தான். அதனால தான் கையில் காசு தங்குறது கஷ்டம். இதை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். மகாலட்சுமி அதே மாதிரி உங்களுக்கு ரிஷபராசிக்கு வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய ஒன்று அஞ்சுல வரக்கூடிய உங்களை குரு பயிற்சி உங்க ராசிக்கு வர்றாரு. அப்போ உங்க ராசிக்கு வரும்போது உங்க ராசிக்கு குரு வர்றாரு. நீங்களும் குரு தான். நீங்க அசுர குரு, அவர் தேவகுரு, ரெண்டு சமக்கிரகம் தான். அவர் வேலையை அவர் செய்வார். ரெண்டு கையும் பாருங்க சமந்தான், ரெண்டு கண்ணும் சமந்தான், ரெண்டு காதும் சமந்தான். அப்ப இது பகை இது நட்பு, இது பகை இது நட்பு, இது பகைன்னு சொல்லவே கூடாது. அடியேனை பொறுத்தவரையில், நாயேனை பொறுத்தவரையில் அவரும் ஒரு குரு, இவரும் ஒரு குரு. அப்ப சுக்கிர திசை என்ன, உங்க ஜாதகத்துல எப்படிப்பட்ட இடத்துல இருக்காங்க, மறைவுல இருக்காங்களா, அதுதான் முக்கியம். நாங்க சொல்றது எல்லாமே பொதுவான பதிவுகள். உங்க ஜனன ஜாதகத்துல என்ன லக்கணம், என்ன ராசி, லக்னாதிபதி என்ன சாரம், அட்டமாதிபதி சாரமா, ருண சத்ரு ஸ்தானமா, கேந்திராதிபதி சாதமா, இதெல்லாம் பார்த்து உங்க அருகாமையில் ஜோதிடத்துல போனா தான் அதுக்கு விமோசனம், அதுக்கு சாங்கியம். ஆக நிச்சயமாக ரிஷபராசினர் இந்த மாசம் கொஞ்சம் எச்சரிக்கையோட பிரதோஷ வழிபாடு நீங்க பண்ணுங்க. பிரதோஷத்துக்கு உரியவர் நீங்க தான். செல்வத்துக்கு அதிபதி இருக்கக்கூடிய இடம் நீங்க தான். சேர்க்கைக்கு கூடிய அதிபதி நீங்க தான். வாழ்வுக்கு இருக்கக்கூடிய அதிபதி நீங்க தான். வசதிக்கு இருக்கக்கூடியவரும் நீங்க தான். ஏன்னா சுக்கிரன் காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம் சுக்கிரனை வச்சிருக்கோம். அப்ப என்ன ஆகும்? கண்டிப்பா இந்த மாசத்தை அப்படியே ஓட்டி போயிருக்கும். ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை, நல்லா இருக்கும். எந்த விதமான தடை வந்தாலும் பிரதோஷ வழிபாடு முக்கியம். உங்களுக்கு என்ன நோய் தன்மை வந்துருதா, என்ன என்ன போய் சேர்த்து பிரதோஷத்துக்கு என்ன கொடுங்க அபிஷேகத்துக்கு. வயிறு வலியா, குழந்தை பாக்கியமா, தயிர் மாவு பொருள் கொடுங்க அபிஷேகம். தேன் கொடுங்க அபிஷேகம். குழந்தைகளை படிப்பு வரலையா, தேன் கொடுங்க அபிஷேகம். ஞாபக சக்தி வரலையா, தேன் கொடுங்க. திருமணம் ஆகணுமா, மஞ்சள் தூள் கொடுங்க. ரெண்டு வெத்தலை ஒரு பாக்கு வச்சு ஐம்பத்தி நாலு நூற்றி எட்டு கட்டி ஒரு மஞ்சளை கட்டி விரலி மஞ்சளை கட்டி போடுங்க. முனை முறியாத விரலி மஞ்சள் கட்டி போடுங்க. நந்தி பெருமானுக்கு போடுங்க. வேண்டுதல் பண்ணிக்கோங்க. நமசிவாயத்தை படிங்க, சிவபுராணம் படிங்க, பஞ்சாசரம் படிங்க, பஞ்ச கீர்த்தனைல படிங்க. எவ்வளவு இருக்குது. முன்னோர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. எதையாவது ஒன்று நம்ம எடுத்துக்கிற மாட்டாமா அப்படிங்கிற உண்மைக்காக அப்படியே வந்தால் இந்த மாசத்தை நீங்கள் அப்படியே கொண்டு போயிடலாம், எந்த விதமான பிரச்சனையும்.